இந்த இடத்துலையோ இங்கே ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ்லையோ வலி, இல்லை அந்த இடத்துல வலிக்காமல் முதுகில் ஸ்கேப்புலால வலி, இல்லை இந்த ரெண்டுமே வலிக்காமல் செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ லெஃப்டில் ரைட்டில் வலி, பர்டிகுலர்லி லெஃப்டில் வலி, இல்லை இந்த ஸ்டர்னம்ல எல்லாம் வலி, இது எதுவுமே இல்லாமல் கை விரல்ல மட்டும் மரமரப்பு, இல்லை ஒன்லி இம்பேலன்ஸ், கால் விரல்ல மரமரப்பு, இதெல்லாம் என்னன்னு நினச்சிங்க? இங்கே வந்தாலும் ஸ்பைனல் கார்ட்லேருந்து தான் வருது. அதை தயவு செஞ்சு உணர்ந்துக்கோங்க. ஸ்பைனல் கார்ட்லேருந்து நரம்பு வந்து எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணுது. ஸ்பைனல்ல இருந்து தான் நம்ம நடக்கிறது, நம்ம வந்து பேசுறது, போகிறது, வர்றது, ஆக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ மோட்டார் அண்ட் சென்சரி. மோட்டார்னா மோட்டார் எடுத்துட்டா ஓடுது இல்லை, அது மாதிரி நம்ம ஓடுறோமில்ல, அது எல்லாமே ஸ்பைனல் கார்டு. சென்சரினா தொடு உணர்வு, இதெல்லாம் இருக்குல்லங்க. இந்த மாதிரி மோட்டார் அண்ட் சென்சரி எல்லாமே ஸ்பைனல் கார்ட்லேருந்து தான் வருது. அப்படிங்கிறப்போ நீ நிறைய பேர் கேட்குறீங்க, இங்கே எனக்கு சுத்தமாக இல்லையே, எப்படி ஸ்பைனல் கார்டு அப்படின்னா இது என்ன ஆர்த்தோவா, இது என்ன எலும்பு மட்டுமா? நரம்பு வந்து இங்கிருந்து பாஸ் ஆகி அங்கே போகுது. அப்போ கழுத்தில் அடிபட்டு கட் ஆயிட்டா, நரம்பு கட் ஆயிட்டா கழுத்தில் மட்டும்தான் வருதா? இந்த கையில் கட் ஆயிட்டா கை மட்டும்தானே, கையில் எலும்பு ஃப்ராக்சர் ஆயிட்டா அப்படியே அந்த எலும்பு மட்டும்தானே போகுது. இதே வந்து கழுத்தில் கட்டானா, அந்த எலும்பு மட்டும் கட்டானா நீங்கள் ஒன்றும் ஆக மாட்டீங்க, எலும்பை மட்டும் கூடிடலாம். எலும்புக்குள்ளே போகிற நரம்பு ஸ்பைனல் நர்வ்ஸ் எதுவும் கட் ஆயிட்டா நியூரோடொமோசிஸ், ஆக்சினோடொமோசிஸ் அப்படியெல்லாம் ஆயிட்டா குவாட்ரி பேரசிஸ், குவாட்ரி பிளீஜியான்னு வந்துடும். அப்படின்னா இதுக்கு கீழே இருக்க எதுவுமே வேலை செய்யாது. யூரின் டாய்லெட் போகிறது தெரியாது, இது கீழே இருக்கிற எதுவுமே மசில்ஸ் வேலை செய்யாது, தொட்டாலும் உணர்ச்சி இருக்காது, படுத்த படுக்கை ஆயிடுவோம். அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த கழுத்தில் கட்டாயிட்டா இப்படி நடக்கிறப்போ கழுத்தில் நரம்பு அழுத்திட்டு இருந்தா ஏன் கால் விரல்ல மரமரப்பு வராது, ஏன் ஒரு சைடே வலிக்காது, ஏன் இடுப்பில் வலிக்காது, ஏன் கழுத்தில் வலிக்காது, ஏன் செஸ்ட் பெயின் வராது, ஏன் பால்பிட்டேஷன் வராது, ஏன் யூரின் டாய்லெட் போகிறதுல வந்து ஒரு கஷ்டம் வராது, ஏன் கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்காது? இது கீழே இருக்கிற எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் அதுவாக தான் இருக்கும். இதுதான் மோஸ்ட் காமனாக இருக்குது. அதனால் இது ஃபார்ச்சுனேட்லி இந்த சம்மந்தப்பட்ட கழுத்து சம்மந்தப்பட்ட ஸ்பைனல் கார்டு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு எக்ஸசைஸ் மட்டும்தான் தீர்வாக இருக்குது. அதனால தான் இதை ஃபிசியோதெரப்பி சப்ஜெக்டில் வந்து வச்சுருக்காங்க. எங்களுக்கு வந்து காய்ச்சல் அப்படிங்கிற சப்ஜெக்டே கிடையாது. வயிற்றால போகிறது எங்கள் சப்ஜெக்டில் வராது, வாமிட் போகிறது வராது. இந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு வயிற்றுல அல்சர் இது எங்களுக்கு வராது. இந்த மாதிரி இருக்கிறப்போ ஏன் வந்து ஸ்பைனல் கார்டு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களையும் எங்கள் சப்ஜெக்டில் வச்சுருக்காங்கன்னா அது எக்ஸசைஸில் சரியாக வர நோய். அதனால் அதை தீவிரமாக உணர்ந்துக்கோங்க. கழுத்தில் இடுப்புல எல்லாம் அப்படி என்னதாப்பா வரும்னா சர்வைக்கோஜெனிக் பெயின், அதாவது ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, டென்ஷன்னால, மன அழுத்தத்தினால, சோகம், படபடப்புனால வர்ற வலி, வர்ற தலை சுத்தல், இம்பேலன்ஸ், அந்த மாதிரியும் வெர்டிகோ, ஒரு பக்கம் திரும்பினா வராமல் போகிறது. அதே மாதிரியே கழுத்தில் வந்து cervical spondylosis, cervical strain, cervical spondylitis, கழுத்தெலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, brachial neuralgia, disc bulge, disc protrusion, disc prolapse, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி இடுப்பில் lumbar spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, சயாட்டிக்கான்லாம் இருக்குது. சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பித்து பட்டக்ஸ், தொடை, கெண்டைக்கால் வழியாக பாதம் வரைக்கும் வர்றதுனால அது எல்லாமே வலிக்க செய்யும். இப்போது இது மாதிரி ஸ்பைனலில் வர பிரச்சனை போகிறதுக்குன்னு ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸை சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7, 1, 2, 3, 4, 5, 6, 7. Rotation anti clockwise 7, 1, 2, 3, 4, 5, 6, 7. இந்த எக்ஸசைஸ் நல்லா பெயினை குறைக்கும். அடுத்தது shoulder bracing, 1, 2, 3, 4, 5, 6, 7. ஓகேங்களா? அப்புறம் கையை கோர்த்து மேலே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கீழே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Again 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Again 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இந்த மாதிரியும் பண்ணணும். அடுத்தது படுத்துட்டு செய்கிற சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். மல்லாந்து படுத்துட்டு தலை இருக்குல்ல, தலையில் பின்னாடி ஆக்சிபிட்டல் லோப், அதை வந்துங்க இப்படி கீழே அமுத்தி 10 என்ற வரைக்கும் வச்சுருக்கணும். வச்சு 10 என்ற வரைக்கும் வச்சுருந்து அப்புறம் லூஸாக விட்டு 10 என்ற வரைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி 7 தடவை பண்ணலாங்க. இப்போ கீழே அமுத்தது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்புறம் லூஸாக விடுறது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. திரும்ப 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 4. தலையை கீழே அமுத்திருக்கேன். பின்னாடி தலை இந்த இடத்த கீழே அமுத்துறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 4, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 5, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 5, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 6, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 6, 1, 2, 3, 4, 5.
10, 7, 1 2 3 4 5 6 7 8 9 10, 7, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் படுத்துட்டு கை கோர்த்துட்டு இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 2, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி இதை ஃபுல்லாக க்யூர் பண்ணிக்கலாம். இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க போஸ்டர்லாம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ரைட்டில் எப்படியோ லெஃப்டில் எப்படியோ கூணு இந்த மாதிரியோ இருக்கக்கூடாது. இது பேர் right scoliosis, left scoliosis, kyphosis. இந்த ரெண்டும் இருந்தால் கைஃபோ ஸ்கோலியோசிஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். போஸ்டர் எல்லாம் கண்ணாடி பார்த்து பார்த்துக்கோங்க. போஸ்டர்னால் உடல் அமைப்பு. மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி வைங்க, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைங்க. லேப்டாப் இதெல்லாம் யூஸ் பண்ணால் இடையில இடையில ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நல்லா ஹைட்டில் தூக்கி வைங்க. டூ வீலர் அதிகமாக ஓட்டாதீங்க. 50 கிலோமீட்டருக்கு மேலேயெல்லாம் டூ வீலர் ஒரு நாளைக்கு ஓட்டக்கூடாது. அப்புறம் ஷாக் அப்சார்பர் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் வாழ்க்கையை நடத்துங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி 3-4 லிட்டர் ஒரு நாளைக்கு குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா நைட்டு 9-10 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் தூங்குற வழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.